வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 20/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:33, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 8:03 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 11:46 வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் இன்று காலை சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 11:46 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. மேஷராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை தேவை. தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். லாபமான நிலை எதிலும் கிடைக்கும். புதுவிதமான முயற்சிகளில் அனுபவங்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். திடீர் செலவுகள் வந்து நீங்கும். நெருக்கடிகளும் ஏற்படும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி அனுபவங்கள் கிடைக்கும். கிருத்திகை நெருக்கடிகள் நீங்கும். ரிஷபராசி நேயர்களே, திறமைக்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சாதகமான நிலை உருவாகும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரோஹிணி அனுசரித்து நடந்து கொள்ளவும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சாதகமான சூழ்நிலை உருவாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பிள்ளைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அனுகூலமான நிலை ஏற்படும். இடம் வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை ஆர்வமான நாள். புனர்பூசம் வளர்ச்சிகள் உருவாகும். கடகராசி நேயர்களே, வீட்டில் அந்யோன்யம் அதிகமான இருக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் உண்டாகும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஆர்வமான நிலை உருவாகும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
புனர்பூசம் வளமான நாள். பூசம் நெருக்கம் உண்டாகும். ஆயில்யம் ஆர்வம் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் உள்ளவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். புதிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் ஆதரவான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்புகள் உருவாகும். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் கடமைகள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். ஆர்வமான நிலை உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் கடமைகள் கூடும். ஹஸ்தம் திறமைகள் உண்டாகும். சித்திரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் கௌரவங்களும் மேலோங்கும். பேச்சுக்களில் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை மாற்றங்கள் கிடைக்கும். சுவாதி வளமான நாள். விசாகம் நிதானம் தேவை. விருச்சிகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். சிந்தனைகள் அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். நிம்மதியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் கடமைகள் கூடும். அனுஷம் தடைகள் விலகும். கேட்டை மனக்கசப்புகள் நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் அந்யோன்யம் அதிகமாகும். விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூராடம் பேச்சுக்களை குறைக்கவும். உத்திராடம் அலைச்சல்கள் அதிகமாகும். மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் கௌரவங்கள் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மனக்கசப்புகளும் நீங்கும். ஒற்றுமைகள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும்.
பக்தியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். திருவோணம் மனக்கசப்புகள் நீங்கும். அவிட்டம் நட்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் ஆதாயங்கள் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படவும். புதுவிதமான முயற்சிகளில் நினைத்த காரியம் நிறைவேறும். உழைப்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் தடைகள் நீங்கும். சதயம் ஒத்துழைப்புகள் கூடும். பூரட்டாதி தடைகள் விலகும். மீனராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி சிந்தனைகள் கூடும். உத்திரட்டாதி தன்னம்பிக்கை அதிகமாகும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.